ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஹல்வா தான் பண்ண போகிறோம். இதுக்கு மைதா, கோதுமை, சுகர் எதுவுமே தேவையில்லை. அது எதுவுமே இல்லாமல் சூப்பராக ஹல்வா பண்ண போகிறோம். ரவையை வச்சு தான். ரவை எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் ஐம்பது கிராம் ரவை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த அளவு இருக்கோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு மூணு மடங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஒரு கிளாஸ் ரவை எடுத்திங்கன்னா அதுக்கு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். இது ஊறினதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு இதை பால் எடுத்து தான் இதில் தான் நம்ம ஹல்வா பண்ண போகிறோம். சூப்பரான டேஸ்டியான ஹல்வா. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு ரவை. இதை நல்லா கைட்டை பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம இந்த பால் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி பிசைஞ்சிங்கன்னா இதில் இருக்க பாலெல்லாம் நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வடிகட்டிக்கலாம். அசடு எதுவும் கீழே போயிடாமல் இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு திரும்ப நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இன்னொரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. திரும்பியும் வடிகட்டிக்கலாம். இப்போ இதை வடிகட்டி எடுத்தாச்சு. நான் திரும்ப இன்னொரு பாத்திரத்தில் இந்த பாலை வடிகட்டிக்கிறேன் ரெண்டாவது தடவையாக. வேறு அசடு எதுவும் இருந்தால் தனியாக வந்துடும். அதனால தான் ரெண்டு தடவை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நம்ம சுகர் சேர்க்கலை, நான் சர்க்கரை தான் சேர்க்க போகிறோம். இது வந்து வெல்லம், வெல்லம் எடுத்திருக்கேன்னா மண்டை வெல்லம் தான். இதை நல்லா நூற்றம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சி. இந்த பால்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரவையிலேருந்து கிடச்ச பால் மூணு கிளாஸ் இருந்துச்சு நான் எடுத்த கிளாஸுக்கு. இது வந்து கொஞ்சம் பெரிய கிளாஸ், அதனால இதில் ஒன்றரை கிளாஸ் இருக்குது. நான் எடுத்த ரவை எடுத்த கிளாஸுக்கு மூணு கிளாஸ் இருந்துச்சு. இப்போ அடுப்பற்ற வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு பத்து முந்திரியை தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கடாயில் நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இப்போ வெல்லத்தையும் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நமக்கு தேவைப்படும் போது வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பெரிய அடுப்பை பற்ற வச்சு அதில் நம்ம இந்த பாலை தூக்கி வச்சு உடனே கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. கட்டிகள் எதுவும் விழுந்துடக்கூடாது. வச்ச உடனே கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், சூப்பராக ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா கட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம் பாருங்கள். வெல்லத்தை கரைச்சி வச்சுருந்தால இதை ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கலாம். இதில் தூசி மண் எது இருந்தாலும் வந்துடும் தனியாக. அப்புறம் கைவிடாமல் நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான கலர் வந்துருச்சு நமக்கு. நம்ம சுகர் எடுத்தோன்னா அது கேரமல் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்போ வெல்லம் எடுக்கிறதுனால நமக்கு அப்படியே டைரெக்டாக ஹல்வா கலர் வந்துடும் பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு கொதிச்சு வந்ததுமே நமக்கு ஹல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் பாருங்கள். நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக எல்லா பக்கமும் வந்துருச்சு. இப்போது ஐம்பது எம்எல் நெய் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக இந்த கடாயில் ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள். நம்ம நெய் சேர்க்க சேர்க்க நல்லா வந்துடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு ஹல்வா. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். லாஸ்ட்டாக இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே இலையில வச்சு சாப்பிட்டிங்கன்னா நமக்கு திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ட மாதிரியே செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி எனக்கு இலை கிடைக்கல, அதனால ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அந்த பிளேட்லேயும் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு பாருங்கள், சூப்பராக எல்லாத்தையும் வடித்தாச்சு. நல்லா வடித்து சேர்த்துட்டு ஆறுனதுக்கப்புறமும் சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. சூப்பரான ரவையில் பண்ண ஹல்வா பார்த்திங்களா, செம்ம யம்மியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே.